மதத்தினுடைய உணர்வை வந்துட்டு திணிக்கிறேங்கிற பேர்ல பிற மத வெறுப்பு அரசியலை திணிப்பது வேதனைக்குரியது. இதை விட்டு வெளியே வாங்க. வட மாநிலத்துக்கும் தென் மாநிலத்திற்கும் உள்ள வித்தியாசங்கள் இருக்கு. இப்ப நம்ம ஊர்ல ஜாதி பிரச்சனை ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் நடக்குதுன்னா அங்க தொண்ணூறு பர்சன்டேஜ் நடக்கலாம், தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் நடக்கலாம், எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் நடக்கலாம். அவங்களுடைய அறிவு அவ்வளவுதான். எனக்கு என்ன ஒரு வேதனைனா, நம்ம ஊர்ல படிச்ச பசங்களும் கூட இப்போ இப்படி தெரிஞ்சுட்டாங்க. சில பேர் அவங்களை கெடுக்கிறது. ஐயா, எல்லா மதமும் புனிதமானது தான் சார். ஆனா ஒரு கடவுள், நான் உன்னை வயித்துல படைச்சேன், உன்னை வாயில படைச்சேன், உன் வாயில ஏதாவது வந்துடும், காலில் படைச்சேன், கக்கூஸ்ல படைச்சேன்னு சொன்னா அதை ஏத்துக்கிறதாங்க? ஃபர்ஸ்ட் அதை ஏத்துக்கிறதா? சம்சுதீன் என்ன வந்து அரபிய நாட்டில இருந்து வந்து இறங்குனவனா? இல்ல வந்துட்டு வேற ஏதாவது ஒரு நாட்டை சொல்லுங்க, அரபு தேசத்துல இருந்து வந்து இறங்குனா? எங்க அப்பா என் மூஞ்ச பாரு, என் மூஞ்ச பாரு, நான் எங்கிருந்து வந்தவனா இருப்பேன்? இங்க உள்ளவன் தான். நாலஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி என் குடும்பம் யாரு, நான் யாரு, எப்படி வந்திருப்பேன் இந்த இடத்திற்கு? சிந்திக்கணும்.
நீ மத்தியானம் ரெண்டு மணிக்கு முஸ்லீமா மாறிட்டா காலையில உன்னை ஏஐ கூப்பிட்டவர் சாயங்காலம் உன்னை பாயின்னு கூப்பிடுவாருன்னு அப்பதான் புரியும். இது
இதே மீனாட்சிபுரம் மாதிரி, வேலாயுதபுரம் மாதிரி, சீதைக்குறிச்சி மாதிரியான சம்பவங்கள்ல என்னுடைய தாத்தனுக்கும் என்னுடைய பாட்டனுக்கும் ரோசம் வந்து சோத்துல வந்துட்டு உப்பு போட்டு திங்கிறதுனால சுயமரியாதை வேணுங்கிற காரணத்தை கொண்டு வேற மதத்திற்கு மாறி இருக்கலாம். அதே என் மதத்துல ஜாதிய வன்கொடுமைகள் இல்லாம சமரசமாக தீண்டாமை இல்லாம வாழ்ந்திருந்தால் நான் ஏங்க இன்னைக்கு மதம் மாறி இருக்க போறேன்?
ஜாதி இந்துக்கள் ஒரு முஸ்லீமை பார்ப்பதை போல் ஒரு தலித்தை பார்ப்பதில்லை, ஒரு தலித்தை பார்ப்பது போல் முஸ்லீமை பார்ப்பதில்லைங்கிற நடைமுறை.
இதை பேசுறதுக்கு துப்பு இல்லாத அரசியல்வாதிகள் யாரோ காசு கொடுத்து மாத்துறாங்க.